துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. துலாம் ராசியில் ஏன் தான் பிறந்தோம் நீங்கள் வருந்துறீங்களா? இந்த பதிவை கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை துரோகத்தை அதிகமாக பார்த்த ராசினா துலாம் ராசி தான். நான் ஏன் இந்த ராசியில் பிறந்தேன், எனக்கு இந்த பிறப்பே வேண்டாமே, இந்த ராசியில நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னா, இன்னைக்குமே சத்தியம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமே துலாம் ராசிக்காரங்க தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பயம், நம்ம வந்து தப்பு பண்ணக்கூடாது, ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, பாவம்னு நினைக்கிறவங்களே இந்த துலாம் ராசிக்காரங்க தான். நம்ம ஒரு தப்பு பண்ணா நாளைக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கு நம்மளுடைய வம்சத்தை பாதிக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க தான். நீங்களாம் இல்லைன்னா சத்தியமே இல்லாம போயிருக்கும். அப்போ ஒரு துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த துலாம் ராசிக்காரங்க இருக்கக்கூடிய இடம் மேன்மையான இடம். சத்தியத்திற்கு பயந்தவர்கள், தர்மத்திற்கு பயந்தவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. நீங்க துலாம் ராசியில பிறந்ததை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். உண்மையிலே துலாம் ராசியில பிறந்துட்டோம்னு சந்தோஷமா சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ராசி தான் துலாம் ராசி. துலாம் ராசியில பிறந்தா சகல செல்வமும் கிடைக்கும். எல்லா செல்வத்தையும் உங்களுக்கு கடவுள் கொடுப்பாரு. என்ன ஒண்ணு, நம்ம வந்து அதை நம்ம அனுபவிக்காம மற்றவங்களுக்கு அள்ளி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கும். இதுதான் வந்து துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கோடி இருந்தாலும் பணம் இருந்தாலும் அதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க, உதாசீனப்படுத்த மாட்டாங்க. பெரிய அளவுக்கு அது நமக்கு இல்லைன்னா பெரிய அளவுக்கு இல்லையே அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலுமே, முடியாத காரியமா இருந்தாலுமே அதை துலாம் ராசிக்காரங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா முடிச்சு கொடுப்பாங்க. செயற்கரிய சாதனைகள்லாம் செய்யக்கூடியவங்க தான். செய்யவே முடியாது அப்படின்ற விஷயத்த கூட செய்து முடித்து காட்டக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. என்ன ஒண்ணு, ஊர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு வாழ்வாங்க. ஏன்னா நிறைய வந்து பேசுவாங்க. ஏன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மற்றவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தெரிஞ்சுமே வந்து துலாம் ராசிக்காரங்க பேசிடுவாங்க. துலாம் ராசிக்காரங்க தெய்வ புலமை பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. எப்பொழுதுமே கடவுளை நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. என்ன நடந்தாலுமே கடவுள் தான் எல்லாத்துக்குமே காரணம், கடவுள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, அவர் தான் எல்லாமே செய்யறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்துல வெறுத்து போய் பேசுவாங்க, கடவுளே இல்லைங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, அவர் வந்து போய் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க. இப்போ எந்த உறவை வந்து வெறுக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களும் இந்த துலாம் ராசிக்காரங்க தான். இவங்களை சுத்தி நிறைய பேர் வந்து பகையா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குமே நல்லது செய்யக்கூடியவங்களே இந்த துலாம் ராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து பயங்கரமா போயிட்டு ஒருத்தவங்களை திட்டிட்டு இருப்பாங்க கோவத்துல. ஆனா இருந்தாலுமே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா இவங்க தான் போயிட்டு உதவி பண்ணுவாங்க. அவங்கள எதிர்க்கிறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களும் இந்த துலாம் ராசி அன்பர்களா தான் இருக்காங்க.
இந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு தெய்வ ஞானம் இருக்கிறதால முன்கூட்டியே நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத யோசிக்கிற குணம் கூட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. மற்றவங்களை வரவேற்கிறதுல இவங்களுக்கு யாரும் சளைச்சவங்களே கிடையாது. வரவேற்புக்கு துலாம் ராசிக்காரங்க தான் பெஸ்ட்டு. இந்த வார்த்தை ஜாடல், பேசி மயக்கிறது இதெல்லாம் துலாம் ராசிக்கு தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய செயல்கள்ல காட்டுவாங்களே தவிர மற்றபடி வேற யாரையுமே வந்து மனசார பேசி கஷ்டப்படுத்துறவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் கிடையாது. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் நிற துண்டு நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு 100% ஒரு நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்தி பாருங்க. துலாம் ராசிக்காரங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து பெஸ்டா வெளியே தெரியும். ஆனா துலாம் ராசிக்காரங்க வெளியே தெரிய மாட்டாங்க. இதுதான், மற்றது எல்லாமே பெஸ்டா தெரியும். எங்கேயுமே உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னாலுமே துலாம் ராசி அன்பர்களை உயர்த்தி பேசுவாங்க. ஆனா உயர்வுக்கு தயவு செஞ்சு மயங்கிடாதீங்க. என்னன்னா அதை மாதிரி உங்களை உயர்த்தி பேசுறாங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து ஏதாவது வேலையை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு அர்த்தம். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களை ஏமாளி ஆக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். துலாம் ராசியில சூரிய பகவான் நீச்சமாகறாரு. நல்லா கவனிங்க. ஒரு சில நேரத்துல துலாம் ராசிக்காரங்க வந்து நினைச்சு பார்ப்பாங்களாம், இவ்வளவும் நான் செஞ்சுட்டு பேரு புகழ் கௌரவம் கிடைக்கும்னு நினைச்சா எனக்கு போலியா தான் எல்லாமே கிடைக்குது, உண்மையான பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்லப்போனா துலாம் ராசிக்கும் தாய்க்கும் சில நேரத்துல ஒத்து போகாதான், அம்மாவும் வந்து எதிரியா வந்துருவாங்களாம். ஏன்னா சூரியன் நீச்சமாகறாரு, சனி உச்சமாகறாரு. துலாம் ராசியின் அருமை பெருமை 4 பேர் சொல்றாங்க அப்படின்னா அது அம்மாவுக்கே பிடிக்காதான். என்ன பார்க்காம என் பிள்ளைய பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கீங்களா? இதுதான் துலாம் ராசி. சளைக்காதவர்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்கள் அவசியம் சிவ வழிபாடு பண்ணணும். சால கிராம கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை வச்சு நீங்க வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணும்பொழுது மேன்மையான விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்குங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் கொண்டவர்கள். ஒரு பொழுதும் ஒரு விஷயத்துக்கு பயப்படவே மாட்டாங்க. ஒரு நிர்வாகத்தை பத்தி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா எப்படியோ அதை கண்டுபிடிச்சு அது வந்து யாரை பார்க்கணும், என்ன செய்யணும் எல்லாத்துலயுமே களத்துல இறங்கி செயல்படக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். ஆனா துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ லட்சத்தை ஒரே நாளே புரட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா துலாம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பரட்டணும்னு நினைச்சா கண்டிப்பா பரட்டிடுவாங்க. இதுதான் துலாம் ராசி. அது மாதிரி மனுஷங்களுடைய மனசை வந்து கண்டிப்பு என்ன அவங்க மனசுல நினைக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடுவாங்க. இப்போ ஒருத்தவங்க கேட்ட உடனே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா துலாம் ராசிக்காரங்களை வந்து கேட்டா இல்ல ஏதோ இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மைகளை வாங்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி.
துலாம் ராசியில வந்து எத்தனை பேர் வந்து தோத்து போயிருக்கீங்க? ஆனா உண்மையை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். ஒரு உண்மை தெரிஞ்சா ரொம்ப வேதனைப்படுறதே இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். இது 100க்கு 100 உண்மை. துலாம் ராசிக்கு என்னைக்குமே யார்கிட்டயுமே கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இல்லறத்துல இருக்கவங்க தனக்கு சாதகமா இருக்கணும்ன்றதுக்காக எது வேணா செய்வாங்க. கணவனா இருந்தா மனைவி, மணவனா இருந்தா கணவி. புருஷன் வந்து பக்கத்துலயே இருக்கணும், நான் சொல்றதையே கேட்கணும், நான் சொல்றதெல்லாம் தலையாட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி அந்த மனுஷன் இருக்க மாட்டான். ஆனா அவங்க வந்து அவங்களுடைய டார்ச்சரா பாக்குறவங்க வந்து வீட்டுக்கார் வந்து துலாம் ராசியா இருந்தா எப்படியாச்சும் மனைவி போக்குக்கு போயிடுவாரு. எவ்வளோ வேணா முயற்சி பண்ணி பார்ப்பாரு. ஆனா அந்த அம்மா வந்து எந்த ராசியில இருக்குன்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒத்து போகலைன்னா மிதுன ராசியா இருந்தா இவங்களும் அவங்களும் ஒரே மாதிரி பேச்சு கேட்க ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷமா கொண்டு போயிடுவாங்க. இது நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். பிரிவினை வந்து ஏற்படவே ஏற்படாது துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். துலாம் ராசி அன்பர்கள்கிட்ட குறையே கிடையாது. நல்ல உள்ளம் இருக்கு. என்ன ஒண்ணு பர்ஃபெக்டா செய்யணும், உண்மையா செய்யணும், சத்தியமா செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். சாமியை நம்புறவங்க, சத்தியத்தை நம்புறவங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சோதனை அதிகமாக தானே இருக்கும். உங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, உங்க பக்கத்துல இருக்கவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றது தான். நம்ம பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு சில விஷயத்த வந்து நம்ம கிட்ட கேட்டுப்பாங்க. ஆனா அந்த விஷயம் அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். அது நமக்கு தெரியும் போது ரொம்பவே வருத்தப்பட்டிருப்போம். அதே மாதிரி பக்கத்துலயே இருந்துகிட்டு நமக்கு வந்து நமக்கே வந்து துரோகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து நம்ம கூட நல்லா பேசிட்டு வெளியே போயிட்டு நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க. இதை மாதிரி எல்லாம் வந்து துலாம் ராசி அன்பர்கள் நிறைய விஷயங்களை அனுபவிக்கிறாங்க. அப்போ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து பிரச்சனையே. போர்ப்படை தளபதியை பாக்குற மாதிரி உங்களை எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எவ்வளோ சிரமப்பட்ட இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க அவசியம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழும். குரு ஞானம் உங்களுக்கு உண்டு. கற்பக விநாயகர் நீங்க வழிபாடு பண்ணுங்க. பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார்பட்டிக்கு போங்க, நீங்க விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இல்ல திருச்சியில உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு கூட போயிட்டு வாங்க. நீங்க பிள்ளையார் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா துலாம் ராசிக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. பிள்ளையார் தான் எல்லாமே உங்களுக்கு. முடிஞ்சா சங்கடகர சதுர்த்தியில ஒரு மோதகம் பண்ணிட்டு விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. கொழுக்கட்டை பண்ணி 7ல இருந்து 9 சங்கடகர சதுர்த்தியில ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு நீங்க பிள்ளையார வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு அதிகாரத்துக்கு வர முடியும், விட்டதை பிடிக்க முடியும், ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பா துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஒரு சொல்ல சொல்லிட்டு அதை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராடுறீங்க. மத்தவங்களாம் வந்து ஒரு சொல்லு சொல்றது சாதாரண சொல்லா இருக்கணும். ஆனா துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்லு சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை நடத்தி காட்டுறதுக்காக எவ்வளவோ வந்து போராடுவாங்க.
இப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு விநாயகர் தட்சிணாமூர்த்தியின் துணை கண்டிப்பா இருக்கு. அருகம்புல் மாலை நீங்க சங்கடஹர சதுர்த்தியில நீங்க விநாயகருக்கு செலுத்துங்க. மோதகம் நைவேத்தியம் பண்ணுங்க. 100% நன்மைகள் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். எந்த சிவாலயத்துக்கு போனாலுமே ஒரு நெய் விளக்கு ஏத்துற பழக்கம் கண்டிப்பா வச்சுக்கோங்க. நீங்க காலையில வாக்கிங் போறீங்க அப்படின்னா காலையில குளிச்சுட்டு வாக்கிங் போங்க. போயிட்டு வரும்பொழுது வழியில ஏதாவது கோவில் இருந்தா இல்லை அந்த இடத்துல போயிட்டு நீங்க ஒரு நெய்யோ இல்லை தீப்பொட்டி ஏதாச்சும் ஒரு கையில வச்சுக்கோங்க. இல்லைன்னா அங்கேயே கூட வாங்கி நீங்க கோவிலில் போயிட்டு ஏத்துங்க. ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு கண் எதிரில் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மகிழ்ச்சியுமே பெரிய சந்தோஷமா பார்ப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து பக்கத்துல ஆனந்தம் இருக்கணும். உங்க பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். போலியாவது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா உண்மையை கண்டுபிடிக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. துலாம் ராசி அன்பர்கள்லாம் போன ஜென்மத்துல ஹரிச்சந்திரனா பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த பிறவியில கஷ்டப்படுறீங்க. ஏன்னா இந்த பிறவியில ஹரிச்சந்திரன் கிடையாது. இப்போ ஹரிச்சந்திரனா நம்ம பிறந்தா மயான கண்டத்துல போய் நிக்கணும் அப்படின்றதால ஹரிச்சந்திரன் வேணான்றாங்க. ஏன்னா நீங்க வந்து ஏதாவது ஒரே ஒரு ஹரிச்சந்திரன் கிடைக்க மாட்டாரா அப்படின்னு கிடைக்கவே கிடையாது. சத்தியத்தை நம்புறவங்களுக்கு எப்படி உண்மை கிடைக்கும்? ஏன்னா உண்மையே உலகமே வந்து பொய்யா தானே இருக்கு. இதை உணர்ந்தவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்கள் வந்து தெய்வ புலமை பெற்றவர்கள். அதனால கவலையே பட வேணாம். அப்போ நம்ம சொன்ன வழிபாடு எல்லாமே பண்ணுங்க. ஏன் தான் இந்த வாழ்க்கையில பிறந்தோமோ அப்படின்ற ஒரு விஷயமே உங்க மனசுல வரவே வராதுங்க. நிறைய பேருக்கு நீங்க கொடுக்கறதுக்காக பிறந்திருக்கீங்க. இன்னுமே நீங்க கொடுப்பீங்க. அரசியலுக்கு வந்து தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, அரசாங்கத்தை நம்மளே நடத்தலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குங்க. சர்வாதிகாரியின் ஒரு சர்வமும் தெரிந்தவர்களே நீங்க தான். வாழ்த்துக்கள் துலாம் ராசி அன்பர்களே. உங்களுக்கு குறைகள் எதுவுமே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. மற்றவங்க உங்களை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ்வீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.